மேல உங்க காதல் வாழ்க்கையில சந்தோஷத்தை யாருமே அனுபவிக்க முடியாத மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில சில அசையா சொத்து. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழால் இணையும் அனைத்து உறவுகளுக்கும் இனிமையான வணக்கங்கள் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாங்க. நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மனசார கூட யாருக்குமே தீங்கே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழவும் இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாமாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் பதினோராம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் திங்கட்கிழமைங்க. தமிழ் வருடத்துல இது சுபகிருது வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு பிரதோஷ நாளாக இருக்கிறது. எனவே சிவன் வழிபாடு இன்றைய தினம் செய்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. எனவே இன்றைய தினம் மாலை நேரத்தில் அருகில் உள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று பிரதோஷ பூஜைகள் நடைபெறும். அதில் கலந்து கொண்டு சிவபெருமானின் நிறைவுகளை பெற இன்றைய தினம் முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான நமது மீனராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியில் உள்ள குரு பகவான் இன்றைய தினம் சந்திரனை பார்த்து கொண்டுள்ளது. மேலும் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய வீடுகளையும் பார்க்கிறது நல்ல யோகமான அமைப்புங்க. மேலும் ராசி இரண்டாம் இடத்தில் இன்றைய தினம் ராகுவுடன் செவ்வாய் பகவான் இணைந்து காணப்படுகிறது. இதுவும் ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக கருதப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சில அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இதுவரை வாடகை வீட்டில் குடியிருக்கிறவர்கள் சொந்த வீட்டுக்கு குடியேறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட சொந்த வீடுகள் கூட இன்றைய தினம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமையுதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் காரணமாக உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக புகழ் கூடக்கூடிய ஒரு புகழ்மிக்க நாளாக இன்றைய தினம் அமையும். நீண்ட நாட்களாக நீங்க வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சில பொருட்களை வாங்கி இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக மனமகிழ்ச்சி ஆனந்தத்தை பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெறுப்புணர்ச்சிகள் மனதில் அவ்வப்போது தோன்றினாலும் அதுல அன்னைக்கு அதிகமாக கவனம் செலுத்தாதீங்க. உங்களுக்கே உங்கள் மீது சில வெறுப்புகள் ஏற்பட மாதிரி நீங்க இன்னைக்கு யோசனைகளை தவிர்த்து விடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில பணவரவுகள் உங்களுக்கு யார்கிட்ட யார்கிட்டிருந்து வருதுன்னே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு சில அதிகமான பணவரவுகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே பண வரவுகள் எங்கெங்கிருந்து வருது அப்படின்றத நீங்க ஒரு நோட்ஸை நீங்க எழுதி வச்சுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இன்றைய தினம் பல நிதி சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பணவரவுகள் இருக்கும். மேலும் வீட்டில் சில திருமண விழாக்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுக்கு இன்றைய தினம் மனமகிழ்ச்சி உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே தருங்க.
எனவே இன்றைய தினம் உங்களது இல்லத்தில் நடைபெறக்கூடிய சுபகாரியங்கள் தொடர்பாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம், ஆனந்தம் பெருகும். தொழில் முயற்சிக்கு மாற்றினத்தவர்களின் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. தொழில் மிகச்சிறப்பாகவே இருக்கும். ஆரோக்கியமும் மிகச்சிறப்பாக இருக்கும். விரும்பும் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வரங்கள் இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது வாழ்க்கை துணை எப்படி அமையணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதே மாதிரி அமையறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் உழை உத்தியோகத்துல உழைப்பிற்கேற்ற பலன் இன்னைக்கு கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் உங்களது உழைப்பை கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பற்றி உங்களது காதல் வாழ்க்கையில கொஞ்சம் சில பிக்னிக் சொந்தமான விஷயங்களை இன்னைக்கு போகலாம். சுற்றுலா சம்பந்தமான விஷயங்களையும் உங்களது காதல் வாழ்க்கையில பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நல்ல ஒரு நன்மைகள் இன்றைய தினம் இருக்கு. சில பரிசுகள் மற்றும் பாராட்டுகள் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து நீங்கள் இன்னைக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்காகவும் எதற்காகவும் சில பிசினஸ் மீட்டிங் சம்பந்தமான சில விஷயங்களை, கூட்டம் சேரக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் கருத்துக்கள் பேசும்பொழுது உணர்ச்சிவசப்பட வேண்டாங்க. உங்களது பேச்சை நீங்க கட்டுப்படுத்தியே ஆகணும். இல்லைன்னா உங்க நல்ல பேரை அது கெடுக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க எந்த ஒரு கூட்டத்துல பேசுறீங்க அப்படின்னாலும் உங்களது பேச்சுக்களை ரொம்ப கவனமா இன்னைக்கு இருக்கிறது அவசியங்க. நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு சூப்பர் நாளா இன்னைக்கு அமையறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சில பேர் இன்னைக்கு தனியா தான் நேரத்தை செல ஸ்பெண்ட் பண்ணணும்னு நீங்க விரும்புவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது ஓய்வு நேரம் அப்படிங்கிறது இன்றைய தினம் உங்களுக்கு சில வீட்டு வேலையை செய்வதற்கான நேரமாக அமையலாம். அது உங்களுக்கு சந்தோஷத்தையே தருங்க. மேலும் அருமையான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. காதல் உணர்வுகள் இன்றைய தினம் புதிய உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நல்ல யோகம் இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இன்றைய தினம் பரஸ்பர அன்பு சந்தோஷங்கள் அதிகரிக்கும், காதல் அதிகரிக்கும். நல்ல வகையில் உங்களது வாழ்க்கை துணையுடன் ரொமான்ஸ் செய்து மகிழக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும், மகிழ்ச்சி அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நேரத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா உங்களோட செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூட பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது வீடியோ நீங்கள் பெற முடியும். ஸோ நமது வீடியோவை நீங்கள் மிஸ் செய்யாத தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க முடியுங்க. அதுக்கு நீங்கள் மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூட பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். இன்றைய தினம் பச்சை கலர் உங்களுக்கு இன்னைக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து நாலாம் நம்பர் உங்களுக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய சிந்தனைகளை வந்து புதிய மாற்றங்களை கண்டிப்பாக காண முடியும். நீங்க புதுவிதமாக யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. அலுவலகத்துல உங்களுக்கு புதுசா புதுசு பொறுப்பு வந்து போஸ்டிங் வந்து தருவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இருக்குங்க. அலுவலக பணிகளை உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். தேவையான ஒத்துழைப்புகள் சில மாற்றினத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலைகள் அமையும். அனைவருக்குமே சாதகமான சூழ்நிலைகள் அமைந்தால் கிடைக்கும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லது வாய்ப்புகள் எங்கேயாவது இருக்காங்கிறத நீங்க இன்னைக்கு தேடி பார்த்து அனலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிறத நீங்க உணர முடியும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் தொடர்பான சில பிரச்சனைகள் இதுவரை இருந்து வந்துட்டு இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு தீர்ந்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் அன்பு பாசம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாமைங்க. காதல் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். காதல் உணர்வுகளில் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அல்லது மனம் கவர்ந்த காதலுடன் புதிய உச்சத்தை அடைவீர்கள். புதிய நபர்கள் இன்றைய தினம் நிறைய பேர் அறிமுகமாகவும் வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டிவிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களது கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேலும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைபராக மாறிக்கங்க. அதுக்கு நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடணும் நண்பர்களே. நாளை தின வீடியோவில் உங்களை நாளை தின ராசி பலன்களுடன் மீண்டும் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.